இதயக்கனிக்கு ஏற்பட்ட நெருக்கடி. அந்த நிகழ்வை பற்றி இயக்குனர் ஏ. ஜெகநாதன் அவர்கள் ஒரு முறை காட்சி விளக்கம் கொடுத்துக் கொண்டிருந்த போது எம்ஜிஆர் என்னிடம், நீ நல்லா காட்சியை விளக்கதே, இந்த முறையை தொடர்ந்து கடைபிடித்துக் கொள் என்று பாராட்டினார். இதயக்கனி படத்தின் பெரும்பாலான காட்சிகள் கர்நாடக மாநிலத்தில் நடந்தது. சிவசமுத்திரம், மைசூர், பெங்களூர், குடகுமலை ஆகிய இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களில் படப்பிடிப்பு நடந்தது. கதாநாயகியை சந்தேகப்பட்டு எம்ஜிஆர் பாடும் ஒன்றும் அறியாத பெண்ணோ பாடல் காட்சியை கூர்க் எஸ்டேட் பகுதியில் மிகவும் ரம்மியமான சூழலில் படம் பிடித்தோம். மலை உச்சியில் இருந்த ஒரு பெரிய பங்களா, அந்த பங்களா முன்பாக பெரிய நீச்சல் குளம். இந்த பங்களாவுக்கு பேக்ரவுண்டாக மலை பின்னணி வரும். இந்த இடத்தை அந்த பாடல் காட்சிக்கென தேர்ந்தெடுத்ததை எம்ஜிஆர் வெகுவாக பாராட்டினார். கிளைமாக்ஸ் காட்சியை பிச்சாவரத்தில் எடுத்தோம். இது சிதம்பரம் அருகே கடல் பூமிக்கு உள்ளே வந்து போகிற இடம். நீர்வழிச் சந்து வழியாய் படகு போகும். அந்த படகு வழியில் சுற்றிலும் நாணல் இருக்கும். இந்த இடத்தில் 5 நாட்களுக்குள் கிளைமாக்ஸை முடிப்பதாக திட்டம். முதல் நாள் எம்ஜிஆர் நடித்த சண்டை காட்சியை எடுத்தேன். அப்போது இந்திரா காந்தி பிரதமராக இருந்த நேரம். அவர் வெற்றி பெற்ற தொகுதியில் நடந்த தேர்தல் செல்லாது என்று அலகாபாத் கோர்ட் பரபரப்பான தீர்ப்பு வழங்கியது. எம்ஜிஆர் அரசியலில் தீவிரமாக இருந்த நேரம் அது. உடனே டெல்லி சென்று பிரதமரை சந்திக்க விரும்பினார். என்னிடம், நான் வருகிற காட்சிகளை நாளை மாலைக்குள் எடுத்து முடித்து விடு ஜகு என்று கேட்டுக்கொண்டார். 5 நாள் படப்பிடிப்பை, அதுவும் கிளைமாக்ஸை 2 நாளில் எப்படி முடிப்பது? என் திகைப்பை புரிந்து கொண்ட எம்ஜிஆர், நான் வர்ற சீன் வரை முதல்ல எடுத்துரு என்றார். எனக்கு தயக்கம்தான். காரணம், அவர் வரும் சீன்களில் வில்லனை சுடுவது, வில்லன் இவரை திருப்பி சுடுவது, இவர் தப்பிப்பது, போட் சேசிங்கில் இவர் வில்லன் கையை பிடித்து இழுப்பது என்று நிறைய ரிஸ்கான காட்சிகள் இருந்தன. ஒரு நாளைக்குள் அவர் வர்ற இத்தனை சீனும் எடுத்து முடிக்கிறது ரொம்ப கஷ்டம் என்றாலும் எடுத்தாக வேண்டும். மறுநாள் காலையில் ஆரம்பித்த ஷூட்டிங் தான். பிரேக்கே இல்லாமல் போய்க் கொண்டிருந்தது. மதியம் சாப்பாட்டுக்கு கூட யாரையும் விடவில்லை. இதை எதிர்பார்த்திருந்த எம்ஜிஆர் ஒரு வேன் நிறைய பிஸ்கட்டும் கூல் டிரிங்கும் வரவழைத்திருந்தார். கிடைக்கிற கொஞ்ச இடைவெளியில் எல்லாருக்கும் அதுதான் பசியாற்றியது. இடைவிடாமல் திருப்தியாக நடந்த படப்பிடிப்பை மாலை 4 மணிக்கு முடிந்தது. டெல்லியில் இருந்து வந்ததும் ஏதாவது பெண்டிங் இருந்தால் வந்து முடிச்சுத் தரேன் என்று சொல்லி புறப்பட்டார் எம்ஜிஆர். கிளைமாக்ஸ் காட்சிகளை ஷூட் பண்ணி முடித்த பிறகு எம்ஜிஆருக்கு போட்டுக் காட்ட விரும்பினேன். எம்ஜிஆர் அப்போது ஏ.பி. நாகராஜன் இயக்கிய நவரத்தினம் படப்பிடிப்பில் இருந்தார். அவரிடம் தகவல் சொன்னதும் வந்தார். ABN தியேட்டரில் கிளைமாக்ஸ் திரையிடப்பட்டது.
எம்ஜிஆரின் தயாரிப்பாளர்கள், டைரக்டர்கள் ஆகியோருடன் ஜெமினி வாசனின் மகன் பாலுவும் வந்திருந்தார். கிளைமாக்ஸ் காட்சி முடிந்ததும் எம்ஜிஆரை ஆளுக்காள் பாராட்டினார்கள், என்னையும் தான். ஒட்டுமொத்த பாராட்டில் நெகிழ்ந்து போன எம்ஜிஆர் என்னை கட்டிப்பிடித்து பாராட்டினார். படம் ரிலீஸ் ஆச்சு. சென்னை சத்யம் தியேட்டரில் படத்தின் முதல் காட்சியை துவக்கி வைக்க எம்ஜிஆர் வந்தார். தியேட்டர் வாசலில் அவருக்கு யானை மாலை போட்டு வரவேற்றது. படம் தொடங்கும் முன் நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் பார்த்தபோது நான் ரொம்ப நெகிழ்ச்சியாகிவிட்டேன். கூட்டத்தையும் வரவேற்பையும் பார்த்து கண்ணீர் விட்டேன். அந்த ஆனந்த கண்ணீர் சந்தோஷத்திலும் கண்ணீர் வரும் என்பதை அனுபவபூர்வமாக அன்றுதான் உணர்ந்து கொண்டேன். முதல் காட்சியை முடியும் வரை இருந்து பார்த்த எம்ஜிஆர் ரசிகர்களின் ஆரவார மகிழ்ச்சியில் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு போயிருந்தார். படம் முடிந்ததும் என்னை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு தன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்.